Hold on. Hold on. இந்த ஃபேஸ்புக்ல எல்லா சேனலையும் வந்துகிட்டு இருக்கு. எல்லாரும் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு எனக்கு தெரியும். இது வரைக்கும் 53% ஓட்டு பதிவு முடிஞ்சிருக்கு. வழக்கமா மேக்சிமம் 80% தான் ஓட்டு போடுவாங்க. இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல ஒரு வேளை நம்ம தப்பிக்கணும்னா மிச்சம் இருக்கிற ஒவ்வொருத்தரும் வந்து ஓட்டு போட்டா மட்டும்தான் சான்ஸ் இருக்கு. நம்மள மனுஷனா பார்க்கல, அவன் காசு கொடுத்து வாங்கின ஓட்டா பாக்குறான். நம்மளும் காசை வாங்கிக்கிட்டு போட்ட ஓட்டு தான் இவங்கிட்ட திமிரு. இவ்வளவு பெரிய ஸ்டேட்ல 45-50% தான் ஓட்டு போடுறோம். காசு கொடுத்து 10%, கள்ள ஓட்டு 5%, மூக்குத்தி மோதிரத்துக்கு 5%. 100% மக்களை யார் ஆளணும்னு 20% மக்கள் தான் முடிவு பண்றாங்க. இது டெமோக்ரஸி. ஒரு குடிமகனோட குறைஞ்சபட்ச தேசப்பற்று ஓட்டு போடுறதுதான். இன்னும் 3 மணி நேரம் தான் இருக்கு. இந்த சோம்பேறித்தனமா இருந்தவங்க, வீட்டுல சும்மா இருக்கிறவங்க மட்டும் இல்ல, முக்கியமான வேலையே இருந்தாலும் சரி நிறுத்திட்டு போய் ஓட்ட போடுங்க. அரை மணி நேரம் கியூல நின்னு ஒரே ஒரு விரல் அழுத்தி உன் நாட்டுக்காக ஒரு ஓட்டு கூட போட முடியலன்னா நீ தாண்டா முதல் திருட, நீ தாண்டா முதல் குற்றவாளி. 3 மணி நேரம் விட்டீங்க, இந்த ஒரு கேஸ் 20 வருஷம் நடக்கும். நாடு 50 வருஷம் பின்னால போயிடும். எட்றா voter idea.